நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். நண்பர்களே, எல்லாருமே என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தது தான் T N R D recruitment two thousand twenty ஃபைவ்க்கான official website, official notification எப்ப வரும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதோ உங்களுக்கான நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நண்பர்களே. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து புதிய வேலை வாய்ப்பு. ஸோ இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுல ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அது ஒன் பை ஒன்னா ஒரு ஒரு நோட்டிபிகேஷன் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோ வந்து நம்ம போட போறோம். அதனால வந்து இன்னிலிருந்து டெய்லி நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்படிதான் உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து என்னைக்கு வரும்னு சொல்லிட்டு நீங்க தெரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்கான நோட்டிபிகேஷன் தான் வந்து பார்க்க போறோம். இந்த நோட்டிபிகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் இந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது நண்பர்களே. இதுல வந்து பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இதோடைய மொத்த டீடைல்ஸ் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம Telegram, Facebook, Insta group, WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இதோட நோட்டிபிகேஷன் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வந்து டவுன் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் குவரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at rate of Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். டேரக்டா நீங்க வந்து சேட் பண்ணி எங்களை வந்து டீடைல்ஸை கேட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல்ல ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ் வந்து எங்களுக்கு சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். சென்னை லொகேஷன் இருந்து வந்திருக்கக்கூடிய ஊராட்சி துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாபெரும் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப நீங்க திரையில பார்த்து கொண்டிருப்பது Chennai city urban health mission இருந்தா டைரக்ட் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இருநூத்தி எண்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது நண்பர்களே. ஒட்டுமொத்தமாக பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு டிப்ளமோ இன் ஜெனரல் நர்சிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா பிஎஸ்சி நர்சிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். பிலோ ஐம்பது வயசுக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி மெடிக்கல் கவுன்சில்ல வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் வந்து பண்ணிருக்கணும். சோசியல் ஒர்க்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்து காலி பணியிடங்கள், மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு ரூபாய் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி போஸ்ட் கிராஜுவேட் எடுத்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க.
பிசியாலஜிஸ்டுக்கு வந்து கிளினிக்கல் பிசியாலஜிஸ்டுக்கு வந்து ஒரு காலிப்பணிகள், மாதம் இருபத்தி மூணாயிரம் வந்து சம்பளம். சோ இது ரெகனைசேஷன் யூனிவர்சிட்டியில வந்து பாத்தீங்கன்னா கிளினிக்கல் சைக்காலஜி எடுத்து நீங்க படிச்சிருந்திருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வேக்சின் கோல்ட் செயின் மேனேஜருக்கு வந்து ஒரு காலிப்பணிகள், மாதம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிஇ பிடெக் வந்து எடுத்து படிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எஸ்டிஎஸ் சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசருக்கு வந்து ஏழு காலிப்பணிகள், மாதம் பத்தொன்னு பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபா வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருந்திருக்கணும். பிளஸ் டூ வீலர்ல வந்து ஓட்ட தெரிந்திருக்கணும். ஆறாவது பணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலிப்பணிகள், மாதம் பன்னெண்டாயிரம் வந்து சம்பளம். டிகிரி எடுத்து படிச்சு எம்எஸ் ஆபீஸ் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஏழாவது பணி பாத்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து இரண்டு காலிப்பணிகள், மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம். எயித் பாஸ் அண்ட் ஃபெயில் இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்து வந்து எட்டாவது போஸ்டிங் செக்யூரிட்டி ஸ்டாஃப்க்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு காலிப்பணிகள், மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து சம்பளம். எயித் பாஸ் அண்ட் ஃபெயில் இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W W dot Chennai corporation dot gov dot in. இந்த வெப்சைட் மூலியமாக நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா one recent passport size photo வந்து இருக்கணும். அதாவது த்ரீ மந்த்துக்குள்ள லேட்டஸ்ட் போட்டோ இருக்கிறது இருக்கணும். அதே மாதிரி expenses certificate, birth certificate, tenth twelfth certificate, அதோடைய மார்க் ஷீட்டு, அதே மாதிரி மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்டர் பண்ணிருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட், அதே மாதிரி ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா nativity certificate, voter I D, panchayat, municipality, corporation, tax receipt, Aadhaar card, ration card, அதே மாதிரி ஒர்க் எக்ஸ்பென்ஸ் இருந்தா அதோட certificate, N O certificate, other relevant certificate இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட், இதை எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஜெராக்ஸ் எல்லாமே உங்களுடைய சிக்னேச்சர் வந்து போட்டு பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணிக்குள் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சேரணும். அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா office of the member secretary, C C U H M, city health officer, public health department, third floor, Amma Maligai, greater Chennai corporation, ribbon buildings, Chennai மூணு. இந்த அட்ரஸுக்கு தான் நண்பர்களே வந்து அனுப்பணும். இப்ப நம்ம திரையில பார்த்து கொண்டிருப்பது அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோல உங்களோட போட்டோ வந்து ஒட்டிடுங்க. உங்களோட நேம் வந்து பாத்தீங்கன்னா கேபிட்டல்ல வந்து கொடுத்துருங்க. ஃபாதர் ஹஸ்பண்ட் நேம் ரெண்டுல ஏதாவது ஒண்ணு மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்க டேட் ஆஃப் பர்த் வந்து மென்ஷன் பண்ணிட்டு அது பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அதை மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான proof attachment, Aadhaar card number mention பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட், உங்களோட contact number and email I D ரெண்டையுமே வந்து மென்ஷன் பண்ணணும். அதே ப்ரீவியஸ் எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சுன்னா அதை மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப், அதே மாதிரி பெர்மனன்ட் அட்ரஸ் மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப், பிரசன்ட் அட்ரஸ் மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, சிக்னேச்சர் அண்ட் டேட், இது எல்லாமே வந்து கரெக்டா ஃபில் பண்ணி நம்ம சொன்ன அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லா டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள வந்து நீங்க வந்து அனுப்பணும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். இந்த நோட்டிபிகேஷன் லிங்க் அப்ளை பண்றதுக்கான அபிஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இதே மாதிரி உங்க டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலையை பத்தி தேடிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனல்ல வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். அதே மாதிரி பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at rate of Gmail dot com இந்த mail I D description and first comment வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம போடுற சேனல்ல வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனை ஜஸ்ட் தட்டி விடுங்கள். So thank you friends, thank you so much, all the best for your career.